நமது ஆலயத்திற்கு சிறப்பு சேர்க்கும் வகையிலே, பெருமை சேர்க்கும் வகையிலே ஒரு புத்தகம் ஒன்று அறிமுகம் செய்ய இருக்கின்றார்கள். அந்த நூலை அமைத்து தந்த உயர்திரு கவிஞர் லட்சுமணன் ஆசிரியர் அவர்களை பற்றியும் இந்த நூலை பற்றியும் அறிமுகம் செய்து திரு ஆசிரியர் மங்களநாதன் அவர்கள் இப்பொழுது அறிமுகம் செய்வார்கள் என்பதை விழா கமிட்டியின் சார்பாக தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.
இந்த முதுகுளத்தூரில் ramanathapuram மாவட்டத்திலேயே, ஏன் சொல்லப்போனால் தமிழகத்திலேயே ஒரு 10 நாட்கள் மிகவும் சீரும் சிறப்புமாக அனைத்து சமூக மக்களின் மூலமாக நடத்தப்படும் இந்த விழாவிற்கு சிறப்பு சேர்க்கும் வகையில் இன்று வந்ததற்கு நான் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் நமது செல்லியாத்தாவின் புகழ் பாடும் அருள்பாவை நமது முன்னாள் ramanathapuram மாவட்ட கல்வி அலுவலரும் முன்னாள் ஆசிரியரும் Selvanakapuram கிராமத்தைச் சேர்ந்த கூவண்ணா லக்குமணன் ஐயா அவர்கள் செல்லியம்மன் அந்தாதி என்ற வாழ்த்துப்பாவை எழுதியுள்ளார்கள். அந்த வாழ்த்துப்பாவை அவர்களே எழுதி ஒரு 1000 புத்தகங்களை தயார் செய்து நம்முடைய விழா கமிட்டியாரின் ஒப்புதலுடன் இன்று வெளியிட உள்ளார்கள். அவர் உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால் இன்று இந்த விழாவிற்கு கலந்து கொள்ள முடியவில்லை. அனைவரும் வீட்டிலேயும் பூஜை அறையில் இருக்க வேண்டிய ஒரு செல்லியம்மன் அந்தாதி புத்தகம். அந்த புத்தகத்தை அனைவரும் நமது விழா கமிட்டியிடம் பெற்றுக்கொண்டு நீங்கள் பயன்பெறுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்வதோடு, இந்த வாய்ப்பு அளித்த விழா கமிட்டியார் அனைவருக்கும் நம்முடைய மாவட்ட கல்வி ஓய்வு பெற்ற ஐயா லக்ஷ்மணன் சார்பாகவும் எங்களுடைய சார்பாகவும் மனமொத்த மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொண்டு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த புத்தகத்தை எங்களுடைய ஆசான் முன்னாள் என்சிசி அதிகாரியும் ஆசிரியருமான மதிப்புமிகு எஸ் துரைப்பாண்டியன் அவர்கள் வெளியிட செல்லியம்மன் கோவில் நிர்வாகிகள் அதை பெற்றுக்கொள்ள என்று இந்த தருணத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நூலை அறிமுகம் செய்த மங்களநாதன் ஆசிரியர் அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக பொன்னாடை போர்த்திக்.